ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் வந்து நான் வந்து டெபிட்டில் இருக்கேன், கடனாக இருக்கேன். அதனால் அந்த கடனை வந்து எப்படி அடைக்க போகிறேன் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறேன். ஸோ கடன் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கினோம், அதுக்காக வந்து அந்த கடன் வந்து ஆச்சு, சரிங்களா? அந்த கடனை வந்து எப்படி அடைக்கிறது அப்படின்ற பிளானிங் தான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அமௌண்ட் வந்து எனக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட இருக்குது. பட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டென் லேக்ஸ், டுவெண்ட்டி லேக்ஸே பெரிய அமௌண்ட்டு, டென் லேக்ஸோ அது வந்து நான் ரெண்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து ஒரு பேங்க்கில் வைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து இன்னொரு பேங்க்கில் வைக்கிறேன், சரிங்களா? இது எது வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அதை தான் நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். அது ஒரு பாயிண்ட்டு. கடன் வந்து வாங்கிட்டேன் இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து எப்படி அடைக்க போகிறேன் அப்படின்ற பிளானிங் வந்து இருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து டார்கெட் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் டார்கெட் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து ரெண்டு பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த பிளான் எப்படி, நீங்கள் இவ்வளோ கடன் இருக்குது, எப்படி நீங்கள் அடைக்க போகிறீங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. ப்ளஸ் வந்து கடன் கடனாக இருக்கிறவங்களுக்கு அது ரெண்டு லட்சமாக இருக்கட்டும், மூணு லட்சமாக இருக்கட்டும், அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், எவ்வளோ லட்சங்கள் இருந்தாலுமே வந்து நம்ம ஈஸியாக வந்து கடனை வந்து அடைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த இருபது லட்சத்தையே வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுட்டேன். ஸோ எது வந்து வட்டி அதிகமாக இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு தான் வந்து நான் இப்போ வந்து பிளான் பண்ணுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து டார்கெட்டு ஒன் இயர் வந்து ஒன் இயராக வந்து நான் வந்து எவ்வளோ அடைக்க போகிறேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸ்பிளிட் அப் ஃபஸ்ட்டு வந்து நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த டார்கெட் வந்து எவ்வளோ நாளில் வந்து நம்ம அடைக்க போகிறோம், அதை வந்து எப்படி நம்ம பிரித்து வந்து அடை அடைக்க போகிறோம். நம்ம பத்து லட்சத்தை வந்து நம்ம பத்து லட்சமாக பார்த்தா தான் அது பெரிய அமௌண்ட்டாக தெரியும். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு அஞ்சு லட்சமாக வந்து பிரிச்சிருக்கேன். உங்களோட கெப்பாசிட்டி வந்து பொறுத்து. இப்போ ஒரு வருஷத்துலேயே வந்து நம்ம அஞ்சு லட்சம் வந்து அடைக்க முடியும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்து நம்ம வந்து ஸ்பிளிட்டப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து நாலாக பிரிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு வருஷத்தில் வந்து நான் ரெண்டரை லட்ச ரூபாய் வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். இந்த வருஷத்தில் நான் வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அடைக்கணுன்றது அந்த கணக்கு வரும் பின்னாடி, நான் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இன்டர்நெட் பேங்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஏன்னா வந்து என்கிட்ட ஒரு சின்ன அமௌண்ட் கிடைச்சா கூட டக்குன்னு வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிடுவேன் அப்படின்ற இதில் தான் வந்து இன்டர்நெட் பேங்கிங் வந்து டக்கு நம்ம சம்டைம்ஸ் வந்து பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்போம். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போயிடும், அப்போ இப்போ ஒரு வாரம் ஆகிடும். இன்டர்நெட் பேங்கிங்காக இருந்தால் நம்ம வீட்லேயே இருந்து டக்குன்னு கிரெடிட் ஆன உடனே நம்ம வந்து டெபிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து நான் வந்து யூனியன் பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து வியாம்னு ஒரு ஆப் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? அதுக்கு வந்து பாஸ்வேர்ட்லாம் கேட்கும், ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் அது கேட்கும். அது மாதிரி உங்களோட பேங்க்கோட ஆப் என்னன்னு கேட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது வந்து அது அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு வந்து எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பைசான்ற வட்டி அப்படின்னா அப்படின்னா நைன் பாயிண்ட் நைன் சம்திங் நான் வாங்கியிருக்கிறது. நான் ஒம்பதாயிரம் ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்டே வந்து கட்டுறேன், சரிங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணணும். இதான் என் வந்து என்னோட டார்கெட்டாக இருக்க போகுது. ஏன்னா ஒம்பதாயிரம் வந்து இன்ட்ரெஸ்ட்டுவே வந்து போச்சுன்னா அப்புறம் நம்ம வந்து அசல் வந்து கட்ட முடியாது. அதனால மினிமமாக வந்து என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட்லாம் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை வந்து நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கே வந்து போகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு மாதத்துக்கு ஒம்பதாயிரம் ரூபான்றது பெரிய விஷயம், சரிங்களா? அதனால் இதை நான் கம்மி பண்ணணும்னா அசலை வந்து நான் கம்மி பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு தான் வந்து பிளான் பண்ணணும். இப்போது நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த இருபது பத்து லட்சமோ இருபது லட்சமோ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். அது வந்து இன்கம் வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகுதா அதுலேருந்து அப்படின்றத பாருங்க. ஸோ அதுவையும் வந்து நம்ம வந்து இன்க்ளூட் பண்ண போகிறோம். நம்ம அசல் அடைக்கிறதுக்கு அதையும் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணாதான் வந்து சரியா ஓரளவுக்கு பேலன்சிங்காக வரும். சப்போஸ் அது வந்து உங்களுக்கு வந்து ஹவுஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வீடு வாடகை விட்டு அது வந்து அதில் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கார் வாங்கி காரை வந்து அட்டாச் பண்ணி அதில் அதுலேருந்து இன்கம் ஜென்ரேட்டாக பண்ணலாம். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டாக அப்படின்றத பார்த்து பார்த்துக்கோங்க. அதுலேருந்து மந்த்லி எவ்வளோ கட்ட போகிறீங்கன்னு நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும், சரிங்களா? நான் வந்து என் சைட்லேருந்து நான் ஒரு அமௌண்ட் வந்து டிசைட் பண்ணி வச்சுருக்கேன் என்னோட அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து நான் இன்கம் ஜென்ரேட்னா லேண்டு, ஜுவல்லு. ஸோ லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்மளுக்கு அது வந்து அதில் வந்து இன்கம் வந்து வராது. ஜுவல் வந்து நீங்கள் அடகு வச்சாதான் நம்மளுக்கு வந்து ஜுவல் வந்து அடகு வைக்கும்பொழுது தான் நம்மளுக்கு அது காசாக வந்து திருப்பியும் அதையும் அதுக்கு வந்து வட்டி கட்ட வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்து இப்போதைக்கு ஆல்ரெடி நான் வந்து டுவெண்ட்டி லேக்ஸில் நான் டெபிட்டில் இருக்கும்போது மறுபடியும் நான் ஜுவல்லாக வச்சா அது இன்னும் எனக்கு பெரிய பேர்டன் தான். ஸோ அதனால நான் ஜுவல் வந்து இப்போதைக்கு வைக்கல. இதெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படலை. அதனால ஜுவல்லா இது இது ரெண்டுத்துலேயுமே வந்து நம்மளுக்கு இப்போ எனக்கு இப்போ வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகாது, சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு எதுன்றதை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி. எனக்கு வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும். அது வந்து எனக்கு மார்ச் இல்லைன்னா ஏப்ரலில் தான் வந்து கிடைக்கும். சரிங்களா? அது வரைக்கும் அந்த இந்த மூணு மாதத்துக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒன் இயர் வந்து டுவெல் மந்த்ஸுக்கு இருக்குது. நான் வந்து ஒரு தோராயமாக வந்து ஜான்லேருந்தே வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து ஒம்போதாயிரம் ப்ளஸ் இருபதாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா கட்டுற மாதிரி வருது. இந்த ரெண்டரை லட்சத்துக்கே பத்து மாதம் அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து அப்போது இந்த வட்டியோட சேர்த்து இருபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இஎம்ஐ தான் வந்து கட்ட போகிறேன். நான் வந்து இது வந்து வாடகையாக தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். இஎம்ஐ வந்து நம்மளுக்கு இருபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து கட்ட போகிறேன். இது வந்து இன்ட்ரெஸ்ட்டு, இது வந்து அசல். சரிங்களா? அசல் வந்து கட்டும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த ரெண்டரை லட்சத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து கம்மி ஆகும். அடுத்த மாசம் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு கம்மி ஆகுது அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூறுபா வந்து வரும். இங்க ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இரநூறுபாவை நம்ம என்ன பண்றோம்னா இங்க வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ண போறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கட்டியிருந்தேன். இங்க இப்போயும் நான் அதே ஒன்பதாயிரம் ரூபாய் தான் கட்ட போறேன். பட் வந்து என்ன பண்ண போறேன்னா அது வந்து அசல்ல கட்ட போறேன். சரிங்களா? வட்டியை கம்மி பண்ணிட்டு அசல்ல கட்டும்போது எனக்கு வந்து எவ்வளோ கட்டுறேன் அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து கட்டுவேன் அடுத்த மாசம், ரெண்டாவது மாசம். சரிங்களா? இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி நம்ம பதினோரு மாசம் பண்ணும்பொழுது அசல் வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் வந்து கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா நான் வந்து என்னோட பிளான் அப்படின்னா என்ன, இந்த முப்பதாயிரம் ரூபாய் நான் வந்து கட்டுறோம் கட்டணும், அதுக்கு தான் வந்து நான் பிளான் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து ஹஸ்பண்டோட இது வந்து நான் இஎம்ஐயா வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட் தான் வந்து ஒரே ஒரு இன்கம் தான், ஹஸ்பண்ட் ஏர்னிங்ஸ் மட்டும்தான். இதான் வந்து நம்மளுக்கு மேஜர் அமௌண்ட்டாக வந்து இருக்க போகுது. அது வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, இருபத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா நான் கண்டிப்பாக வந்து கட்டியே கட்டியே தீருவேன். அது வந்து இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் தான் நம்மளுக்கு இதே மாதிரி கஷ்டமாக இருக்கும். அடுத்த அடுத்த வருஷம் போகும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணேன், என்னால் வந்து நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, பசங்களை பார்க்கணும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பேன். இது வந்து எனக்கு வந்து பார்ஷியல் அமௌண்ட் வந்து என்ன பண்ணுறேன்னா அதை நான் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். பார்ஷியல் அமௌண்ட்டு நம்மளால அவர் கொடுக்குற காசில் க்ராசரிக்கு, வெஜிடபிள்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நான் வந்து ரெண்டு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதுலேருந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வரும். சரிங்களா? மாதம் மாதம் வந்து வராது, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி, இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். நான் எப்படி வீடியோஸ் கொடுக்குறேனோ அதுக்கேற்ற மாதிரி வரும். அதை வந்து நான் பார்ஷியலாக இன்கமாக பண்ணி இதை வந்து நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். முப்பதாயிரம் ரூபாய் நான் எப்படின்னா இந்த மாதம் வந்து கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் வந்து என்னோட பிளானு இந்த வருஷத்துக்கு. ஐ மீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட பிளான்.
சரிங்களா? மேபி வந்து இது லெவன் மந்த்ஸில் வந்து க்ளோஸ் பண்ணலாம், லெவன் மந்த்ஸில் க்ளோஸ் க்ளோஸ் பண்ணலாம், நைன் மந்த்ஸில் க்ளோஸ் பண்ணலாம். நான் தான் வந்து ஒரு ஒரு நூறுரூபாவையும் வந்து நான் வந்து டெபிட்டுக்கு தான் கொடுக்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து எல்லாருமே அதான் நினைப்பாங்க, வட்டியே வந்து நம்ம சம்பாதிக்கிறது பூரா வட்டியே வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் வந்து அசலில் தான் வந்து நான் கம்மி பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எப்போவுமே வந்து நம்ம பெரிய அமௌண்ட் ஒரு பத்து லட்ச ரூபாய் அப்படின்ற அப்படின்னு அது அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக நான் நம்ம நினச்சாலே நம்மளால் வந்து அது அடைக்க முடியாது, ரொம்ப நாள் ஆகும். அது வந்து அந்த அந்த நெகட்டிவிட்டியை நம்ம மைண்டில் கொண்டு வரக்கூடாது. இப்போதைக்கு நம்ம ரெண்டு லட்சம் வந்து அடைக்கணும் இந்த வருஷத்தில், அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி கடனை வந்து அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.